தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பு நண்பர் அனைவருக்கும் Herbocure நிறுவனத்திலிருந்து மருத்துவர். இந்த முகத்தில் வளர முகப்பருக்கள், வேக்குறுகள், முகத்தினுடைய பொலிவை குறைக்கிற அளவு உள்ள சில விஷயங்கள், பெண்களுக்கான அழகை குறைப்பதற்கான சில விஷயங்கள். பெண்கள் முகத்தினுடைய அளவுக்கு அதிகமாக ஆர்வம் காட்டுவாங்க, ஆண்களும் காட்டுறாங்க, நல்ல விஷயம்தான். இதுக்கான எத்தனையோ கிரீம்கள் வாங்கி உபயோகிக்கிறாங்க. நிறைய பேர் பண கஷ்டம் உள்ளவங்களும் இருக்காங்க. எல்லாராலையும் எல்லா கிரீமும் யூஸ் பண்ண முடியாது. எல்லா கிரீமாலையும் எல்லா குறைபாடையும் சரி பண்ணவும் முடியாது. இயற்கை வைத்தியத்தினால, வீட்டில் செய்கிற சில வைத்தியத்தினாலையும் முழுமையாக குறைபாடை முற்றிலும் மாற்ற முடியாது. இருந்தாலும் பலவிதமான முயற்சிகளால சில சில விஷயங்களை, சில பிரச்சனைகளை, சில குறைபாடுகளை, சில மாறுதல்களை கண்டிப்பாக நம்ம மாற்ற முடியும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய முகத்தை பற்றி, முகத்தை பொலிவு எடுப்பதற்கு, முகத்தில் உள்ள பருக்களை சரி பண்ணுறதுக்கு, முகத்தை பாதுகாப்பதற்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம், குறிப்புகள் சொல்லியிருக்கோம், பயனடைஞ்சிருக்காங்க நிறைய பேர். இப்போ சொல்ற பயன் பார்த்தீங்க அப்படின்னா, முகத்தில் உள்ள வெயில்னால ஏற்படுற, சூட்டுனால ஏற்படுற, சருமத்தில் ஏற்படுற எண்ணெய் பசையினால, உடல்ல ஏற்படுற கொழுப்புனால ஏற்படுற அந்த முகப்பருவை சரி பண்ணணும் அப்படின்னா, ரோட்டோரங்களில் கடைகள் எல்லாம் நிறைய பிஞ்சு வெள்ளரிக்காய் கிடைக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த வெள்ளரிக்காவை நல்லா வாங்கி தோலை நல்லா செத்தி மிக்சியில் போட்டு அடித்து அதை ஒரு கிரேவி மாதிரி மாற்றி முகத்தில் பூசிட்டு வாங்க. டெய்லி பூசிட்டு வாங்க. முடிந்த அளவுக்கு எவ்வளோ நேரம்னாலும் முகத்தில் பூசி வைங்க. அதுக்கப்புறம் முகத்தை கழுவிடுங்க. இந்த வெள்ளரிக்காவை நல்ல மேலே உள்ள வித்தெல்லாம் எடுத்துருங்க. வித்து எடுக்கட்டாலும் ஒன்றும் இல்லை, ஆனால் ஜூஸ் மாதிரி நல்லா அடிக்கணும். அதுக்கு இடைஞ்சலாக இருந்தால் வித்து எடுத்துருங்க. அடித்து முகத்தில் பூசிட்டு வாங்க. உங்களுடைய முகம் வெண்ணிறமாக மாறும். அது மட்டும் இல்லாமல் முகத்தில் உள்ள பருக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இது ஒரு விஷயம் செய்து பார்த்துக்கிட்டு வாங்க. இது ரொம்ப சுலபமான வழி, பெரிய காசு செலவுலாம் இல்லை. இதை ஒருக்க நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தக்காளியை நல்லா இதே மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து முகத்தில் நல்லா பூசி அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த முகத்தை கழுவிட்டு வந்தீங்கன்னா இதனால விஷயங்கள் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முகம் பொலிவாகும், அழகாகும், கலர் கொடுக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் அதை செய்து பார்த்துருப்பீங்க. தக்காளி ஒருவேளை நீங்கள் இதே மாதிரி பண்ணி செய்து பார்க்கலைன்னா இனிமேல் அதை செய்து பாருங்க, பலன் கொடுக்கும். அதே வரிசையில் வந்து நீங்கள் பிஞ்சு வெள்ளரிக்காவும் செய்து பார்க்கலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஜாதிக்காய் தெரியும் உங்களுக்கு இல்லையா? இந்த ஜாதிக்காய் பவுடர்ஸ் வந்து கடையில் வாங்கிக்கங்க. சந்தனம் பவுடர்ஸ் கடையில் கிடைச்சா வாங்குங்க, இல்லைன்னா சந்தன கட்டை இருந்துச்சுன்னா உரசி எடுத்துக்குங்க. சந்தனத்தால் உரசி எடுக்கப்பட்ட அந்த கிரேவி, ஜாதிக்காயினுடைய பவுடர், கூட கொஞ்சம் பன்னீர், இவ்வளோத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி ஆக்கிருங்க. சந்தனத்தூள், ஜாதிக்காய் தூள், பன்னீர் பேஸ்ட் மாதிரி ஆக்கி உங்கள் முகத்தில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிருங்க. எல்லா இடத்துலையும் எங்கெல்லாம் கருப்பு இருக்குதோ, எங்கெல்லாம் பருக்கள் தெரியுதோ, கழுத்து வரை கூட பூசலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதை பூசுங்க. ஒரு 15 நிமிடம், 20 நிமிடம், half an hour, 1 hour உங்களுக்கு டைமுக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் முகத்தை கழுவிடுங்க, இல்லை குளிக்கும் போது அதை வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இயற்கையோட சேர்ந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இயற்கைக்கு தேவையான சோப்புகளை பயன்படுத்தணும். கெமிக்கல் கடந்த சோப்புகளை பயன்படுத்திடக்கூடாது. தலைக்கு ஷாம்பு பயன்படுத்தாமல் சீயக்காய் தூள் தான் பயன்படுத்தணும் இயற்கையிலே. அதே மாதிரி இயற்கையான சோப்புகள் நம்மகிட்டையும் இருக்குது. உங்களுக்கு கடையில் கிடைச்சா கூட நீங்கள் இயற்கை சோப்புகள் வாங்கி பயன்படுத்துங்க. அலோவேரா சோப்பு இருக்குது, சந்தன சோப்புகள் இருக்குது, பப்பாளி சோப்பு இருக்குது, ரோஜா சோப்பு, குப்பை மீனி சோப்பு, நலங்கு முக சோப்புன்னு நிறைய இயற்கை வகையான சோப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்துங்க. அதோடு சேர்த்து இயற்கையாக நம்ம சொன்ன விஷயங்களையும் முகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும், முகப்பருக்கள் அகற்றப்படும், முகப்பொலிவு கிடைக்கும். இந்தி இருந்ததை காட்டிலும் மிக அழகாக இருப்பீங்க. உங்களுக்கே தெரியும் இது நம்ம தானா அப்படின்னு உங்களுக்கே சந்தேகம் வர அளவுக்கு இருக்கும். செய்து பாருங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. இது மாதிரியான நல்ல ஒரு ஆடியோ வீடியோக்கள் உங்களுக்கு டெய்லி கிடைக்கணும் அப்படின்னா அதை செய்யுங்க. இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறோம். மேலும் மற்றொரு ஆடியோ வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.